அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த கண்டி லைன் பள்ளியில் இன்று காலையில் ஒரு பதற்றமான நிலைமை ஏற்பட்டதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். சிலமாக கண்டி லைன் பள்ளியில் ஒரு மினாரம் அமைப்பதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளும் போது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சில கோஷ்டிகள் அந்த பள்ளி வாயிலாக வந்து அவர்கள் எதிர்ப்பை தெரிவித்ததாக கேள்விப்பட்டேன். இது சம்பந்தமாக நான் பள்ளி நிர்வாகத்துடன் கதைத்த பொழுது இந்த மினாரம் அவர்கள் மாளிகாவின் உயரத்தை விட அதிகமாக அமையும் என்ற காரணத்தினால் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் அப்படியாக அமைய போவதில்லை என்று பள்ளி நிர்வாகம் எனக்கு சுட்டிக்காட்டினார்கள். சிலமாக அமையப்போகும் இந்த மினாரம் அந்த பள்ளிவாயலுக்கு அருகே உள்ள சிட்டி சென்டர் கூரைக்கு விட சுமார் 15 அடி கீழாகவே அமையும் என்று அவர்கள் கூறினார்கள். ஆகவே இது சம்பந்தமாக நான் இன்று மாலை அந்த பள்ளி நிர்வாக சபையின் சிலருடன் சேர்ந்து எமது கண்டியில் உள்ள அஸ்கிரிய மகாநாயக் அவர்களையும் அதைத் தொடர்ந்து மற்ற மகாநாயக் அவர்களையும் நான் சந்தித்தேன். அதை பற்றி நாங்கள் விளக்கமாக எடுத்து கூறினோம். இது ஒரு தவறான கூற்று என்று நாங்கள் அப்படியாக கட்டாயமாக அப்படி கட்டுவதற்காக எங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆயத்தம் இல்லை என்று அவர்கள் எடுத்து கூறினோம். மேலும் இது நோன்பு காலம் ஆரம்பிக்கும் காரணமாக நான் பள்ளி நிர்வாகத்திடம் கதைத்து தற்போது இந்த வேலையை நாங்கள் சிறு தாமதத்தில் பிறகு ஆரம்பம் என்ற ஒரு முடிவை எடுத்து நமது மகாநாயக்கருக்கு அறிவித்தோம். அதற்கிணங்க அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். இன்று நாட்டிலே நல்லாட்சி நடக்கும் தருணத்திலே விசேஷமாக இனங்களுக்கிடையிலே என்று ஒற்றுமை வரும் இத்தருணத்திலே ஒரு சில பிரச்சனை சில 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 அரசியல் லாபத்துக்காகவும் வேறு லாபத்துக்காகவும் பெரிதாக்கி நடந்து கொள்ள நுழையும் தருணத்திலே இந்த பிரச்சனை நாங்கள் பெரிதாக்கிக் கொள்ளாமல் நாங்கள் தற்போது தற்காலிகமாக பள்ளி நிர்வாகத்தின் முடிவின்படி இந்த வேலையை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் பிறகு நாங்கள் இந்த நோன்பு நாட்களின் பிறகு அதை பற்றி மகாநாயக்கர் அவர்களும் ஏனையோர்களும் கலந்து ஆலோசித்து நாங்கள் இந்த கட்டிட வேலையை சில வகை மினார் வேலையை ஆரம்பிக்கிறோம் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த பிரச்சனை இத்தோடு ஒரு முடிவந்த ஒரு பிரச்சனையாக நாங்கள் காணலாம். நன்றி.